அன்புள்ளம் கொண்ட மேசராசி அன்புள்ளங்களுக்கு நான் உங்கள் ஆச்சாரியார். அன்பு நேர்களே, இந்த பதிவில் வருகின்ற நாட்கள் மேசராசி சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் உங்களோடு பகிர்கிறேன். மேசராசி அன்புள்ளங்கள் வியாபாரத்தில் நல்ல வெற்றி காண போகிறீங்க. சங்கடங்கள் என்றால் பிள்ளைகளால் சின்ன சின்ன மனக்கவலைகள் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. தொழில் உத்தியோகம் செய்யக்கூடிய நபர்கள், அரசு துறைகளிலே பணியாற்றக்கூடிய அன்புள்ளம் கொண்ட சகோதர சகோதரிகள், உங்களுக்கு எதிர்பாராத தனலாபம் ஏற்பட போகிறது. வருகின்ற நாட்களில் கிரகங்களுடைய கூற்றுக்கள் அப்படி இருக்கிறது. ஏன்னா முப்பது நாளைக்கு ஒருக்கா சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்குள்ளே மாறிண்டே இருப்பார். தினமும் சந்திர பகவான் மாறின்றிருப்பார். இந்த ரெண்டு கோள்களின் அடிப்படையில் ஒவ்வொருவருடைய மனநிலையும் அன்றாடம் மாறும், மாதம் பிரத்யோகமாக மாறும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் பாதசாரங்கள், தசாபுத்திகள், அதே போல் பாக்கியஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானங்கள்லாம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். பொது வழியிலே பொதுவான ஒரு பலன் என்றால் நூற்றுக்கு எண்பது பேருக்கு நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த விதமான மாற்றங்கள் இல்லை. எல்லாமே வேதங்கள் அடிப்படையிலே நாம் வந்து பலன்களை சொல்லுவது வழக்கம். அந்த வகையில் மேசராசி அன்பு சகோதர சகோதரிகளை, எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை கவனத்தில் நிறுத்தி கொண்டு அதற்கு தகுந்த முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும். வெளிநாடு தொடர்புகள், வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய அந்த வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள், வெளிநாடுகளில் போய் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சிறப்பாக இருக்கிறது. பிரத்யோகமாக முயற்சி எடுக்கணும். உங்களுடைய முயற்சி நூறு சதவீதம் இருந்தால் நிச்சயமாக சனி பகவானுடைய ஆற்றல் உங்கள் மேலே பதிகிறது. ஏன்னா நேர்மைக்கு முக்கியத்துவம் அவர் எதிர்பார்ப்பார். அந்த வகையில் கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ஒரு பிரத்யோகமான ஒரு முயற்சியை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா எதிர்பாராத வெற்றிகளை நீங்கள் பெறலாம்.
அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பு சகோதர சகோதரிகள், உங்களுக்கு ஒரு திருப்பு முனையாக அமையப் போகிறது. திடீர் கருத்து கூட்டம் அல்லது மக்களுடைய கருத்து கேட்பது, இதுபோல விஷயங்களை நீங்கள் கலந்துக்கிடும்போது உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகளும் உயர் பதவிகளும் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. சூரிய பகவானுடைய பார்வை அப்படி இருக்கிறது. அதையும் கவனத்தில் நிறுத்தி கொண்டு அதற்கு தகுந்தாற்போல மேஷராசி அன்புள்ளங்கள் முயற்சி எடுக்கணும். அதே போல சினிமா துறையில் இருக்கக்கூடிய நபர்கள் மேஷராசியில் பிறந்திருந்தால் சினிமா துறை, நாட்டியம், கலைத்துறை, இலக்கியவாதிகள், பேச்சாளர்கள், இதுபோல ஆன்மீக சிந்தனையாளர்கள், இவர்களெல்லாம் மேஷராசியில் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு எதிர்பாராத சந்திப்பு உருவாக போகிறது. அந்த சந்திப்பு உங்களை மேன்மைப்படுத்துகின்ற விதமாக அமையும். அதையும் நீங்கள் மனதில் நிறுத்திக்கிட்டு அதற்கு தகுந்த முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும். பொதுவாக கிரகங்களுடைய பார்வை உங்களுக்கு நன்மை செய்கின்ற இடத்துல இருக்கிறது. மேசராசி அன்புள்ளவங்கள் சில நபர்கள் ஆரோக்கிய குறைபாட்டில் இருந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிலை ஏற்பட போகிறது. இதனால் ஆரோக்கிய கேடால அவதிப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதிலெல்லாம் வந்து நீங்கள் விடுபடக்கூடிய காலம் வந்துருச்சு. ஏன்னா சனி பகவானுடைய பார்வை எப்படி இருக்கிறது, ஆரோக்கியத்தில் நீங்கள் விடுபட்டுருவீங்க. அதே போல மேசராசி அன்புள்ளங்கள் சகோதர சகோதரிகள், தாய் தந்தையர்கள் வயதானவர்கள் இருந்தால் அவர்களுடைய கருத்து வேறுபாடுகள் வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் இப்போதைக்கு சுமூகமாக மாறி அவர்களை பேணி காக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட போகிறது. இன்னொன்று, மேசராசிக்கு பயணங்களால் வெற்றி கிடைக்க போகிறது. பயணங்கள் திடீர்னு ஏற்படும். அது குலதெய்வ வழிபாடு பயணங்களாக அமையலாம். அது மனதிலே மகிழ்ச்சியை தரும். அது தொழில் நிமித்தமாக உங்களுக்கு பயணங்கள் ஏற்பட்டால் அது இரட்டிப்பு லாபமாக அமையும். அதே போல சிறு குறு வியாபாரிகளாக இருந்தால் உங்களுக்கு ஒரு அபரிவிதமான லாபம் இருக்கிறது. மாலை நேரங்களிலே கவனமாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல் வச்சிருந்தீங்க அப்படின்னா, கடன் இதுபோல வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அவர்களை சந்திப்பதோ அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த சூழ்நிலைகள் வருது அப்படின்னா மாலை வேளையிலே சந்தித்து அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும். காலை வேளையிலே எடுக்கக்கூடாது. உங்களுக்கு எதிர்மறையாக வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. நான் முதல்ல சொன்னது போல மேசராசி அன்புள்ளங்கள் சகோதர சகோதரிகளுக்கு பிள்ளைகளால சில சின்ன சின்ன மனக்கவலைகள் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அதிலே கவனம் நீங்கள் செலுத்த வேண்டும். மேசராசி அன்புள்ளங்கள் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் நீங்கள் அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டும். எதிர்மறை வாதங்கள் இந்த நேரத்திலே தேவையில்லை. குறைஞ்சது ஒரு முப்பது நாளைக்காவது அந்த எதிர்மறை வாதங்கள்லாம் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய கடமைகளை நீங்கள் செய்யணும்.
எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் சிறப்பாக இருக்கிறது. இந்த சூரியன் அதனுடைய ஆற்றல் மேஷராசிக்கு அற்புதமாக இருக்கிறது. அப்போ கோர்ட்டு கேஸு இது போல சம்பந்தங்கள் இருந்தால் வெள்ளிக்கிழமை நாள்களிலே நீங்கள் அந்த பெயர்ச்சிகளை முயற்சி எடுக்கலாம். அதற்கான போக்குவரத்து சந்திப்புகள் எல்லாமே வெள்ளிக்கிழமை நாளிலே நீங்கள் முயற்சி எடுத்தால் உங்களுக்கு சாதகமான நிலை ஏற்படுகிறது. அதை மனதில் நிறுத்திக்குங்க. அதே போல் இன்னொன்று முக்கியமாக ஒரு விஷயம், திடீர்னு ஒரு பொண்ணோ அல்லது பொருள்களோ வரவு உண்டாவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறது. புதன்கிழமை நாளிலே காலை வேளையிலே சில சந்திப்புகள் நடப்பதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா புதன் கிரகத்தோட ஆற்றல் அதுபோல மேஷராசிக்கு விழுகிறது. இந்த மூன்று நட்சத்திரத்துக்கு சொந்தக்காரர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு புதன்கிழமை நாளிலே ஒரு சிறப்பான முன்னேற்றமும் ஒரு சிறப்பான ஒரு மன மகிழ்ச்சியும் கிடைக்கப் போகிறது. அதையும் மனதிலே நிறுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா ஒவ்வொரு மாதங்களிலே சூரிய பகவான் மாறுகின்ற போது உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக எடுத்துரைக்கும் ஒரு முக்கிய செய்தியாக உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையில் மேஷராசி அன்புள்ளங்கள் கல்யாண தடைகளிலே இருந்தால், மேஷராசியில பிறந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கிரகதோஷத்தால் கல்யாண தடைகள் ஏற்பட்டிருந்தால் அல்லது உறவுகளால் மனக்கசப்பால கல்யாண தொந்தரவுகள் இருந்தால் உங்கள் ஜாதகத்தை பார்த்து கொள்ள வேண்டும். இருந்தாலும் ஒன்றை சொல்லுகின்றேன், நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாளிலே சூரிய பகவான் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செய்ய வேணும். அப்படி செய்தீங்க அப்படின்னாக்கா அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் கிரகங்களின் நிலையை அறிந்து நாம் பார்க்கும்போது மேஷராசி அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு வருகின்ற நாட்கள் அற்புதமாக இருக்கிறது. வண்டி வாகன தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வெற்றி. அதே போல மளிகை பொருட்கள், அதுபோல டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சு நடத்தக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கப் போகிறது. ஜவுளித்துறையிலே மேஷராசியை அன்புள்ளங்கள் இருந்தால், டெக்ஸ்டைல் துறையிலே இருந்தால் உங்களுக்கு ஒரு புது புது ஒப்பந்தங்கள் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல கூலி தொழில் செய்யக்கூடிய நபர்கள், சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடிய நபர்கள், இன்னொரு கடையிலே சம்பளத்துக்கு போய் வேலை செய்யக்கூடிய சிறு தொழிலாளர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு விதமான லாபமும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய நாளாக வருகின்ற நாட்கள் எல்லாம் அமையப்போகிறது. அதையும் மனதிலே நிறுத்தி கொண்டு தொழிலிலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் மேஷராசி அன்பு சகோதர சகோதரிகளே, வருகின்ற நாட்கள் அற்புதமாக இருக்கிறது. எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா, தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, வியாபாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, பயணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, குலதெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கவனமாக இருக்க வேண்டியது பிள்ளைகள் விஷயத்திலே கவனமாக இருங்கள்.
மற்றபடி உங்களுடைய கடமைகளை முழுமனதோடு திறன்பட செய்யுங்கள், வெற்றி உங்களுக்கு என்று சொல்லி இதே போல நல்ல செய்திகளை தொடர்ந்து உங்களோடு பகிர்வேன். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.